வணக்கம். ButhagaSiragugal புத்தக கடையிலிருந்து நான் தயாஜி. இது கவிதைகள் சொல்லவா. நான் வாசித்த கவிதைகளில் எனக்கு பிடித்த, நான் ரொம்பவும் ரசித்த கவிதைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு களம்தான் இந்த கவிதைகள் சொல்லவா. இன்றும் அப்படியான ஒரு கவிதையை நான் கொண்டு வந்திருக்கேன். கவிதைக்கு போவதற்கு முன்பாக உங்களுக்கு கவிதை எழுத ஆர்வம் இருக்கா? அல்லது நீங்க கவிதை எழுதிருக்கீங்களா? இப்போ சிறுகதையை எழுத ஆர்வமா இருக்கிறவங்களுக்கு நீங்க அதிகமான சிறுகதைகளை வாசிக்கணும்னு நம்ம சொல்லிட்டு போயிடலாம். அதே மாதிரி நாவல் எழுத ஆர்வமா இருக்கிறீங்களா? சில நாவல்களை வாசிங்கன்னு நம்ம பரிந்துரை செய்யலாம். ஆனால் கவிதை எழுத ஆர்வம் இருக்கிறவங்களுக்கு மட்டும் நீங்கள் இதை தான் வாசிக்கணும் அதை தான் வாசிக்கணும்னு சொல்ல முடியாது. நம்முடைய வாழ்க்கையில நடக்கிற முக்கியமான தருணங்களை ரொம்பவும் நுணுக்கமாக கவனித்தால் கூட, கவனிக்கத்தான் வேண்டும், கவனித்தாலும் கூட நம்மால் அதிலிருந்து ஒரு கவிதையை உருவாக்க முடியும். அந்த கவிதையை இன்னொரு மனிதன் வாசிக்கும் பொழுது அது அவனுக்கு ஒரு உள்ளார்ந்த அர்த்தத்தை கொடுக்கும். இந்த வகை சிறுகதைகளுக்கும் பொருந்தும், நாவல்களுக்கும் பொருந்தும். நம்ம இன்றைய கவிதை குறித்து தான் பேசிக்கிட்டு இருக்கோம். ஆக ஒரு கவிதையை எழுதுவதாக இருந்தால் கவிதையை மட்டும் நம்ம வாசிக்காம சுற்றி இருக்கிற எல்லாத்தையுமே நம்ம கவனித்து அவதானித்து புரிந்து தெரிந்து அதை ஒரு மனநிலைக்கு நம்ம கொண்டு வர வேண்டியதாக இருக்கு. இன்று ஒரு கவிதை நம்ம வாசிக்க போறோம். இந்த கவிதையில சிறுகதைக்கு புகழப்பட்ட நாவல்களால் பெரிதும் அறியப்பட்ட ஒரு எழுத்தாளர் குறித்து இந்த கவிதையில ஒரு வரி வரும். நீங்க அந்த எழுத்தாளரை தெரியாத ஒரு நபராக இருந்தால் இந்த கவிதைக்குள்ள உங்களால் அவ்வளவு ஆழமாக போக முடியாது. உங்களுக்கு அந்த எழுத்தாளரை குறித்து தெரிந்திருந்தால், நீங்கள் அந்த எழுத்தாளர் அவருடைய படைப்புகள் ஓரளவுக்காக படித்திருந்தால் இந்த கவிதைக்குள்ள ரொம்ப வேகமாகவே உங்களால நுழைய முடியும். ஒருவேளை உங்களுக்கு அந்த கவிஞர் அந்த எழுத்தாளர் குறித்து தெரியாம இருந்தாலும் கூட சிக்கல் இல்லை, உங்களால் அந்த கவிதைக்குள்ள நுழைய முடியும். ஒரு ஐயத்தோட ஒரு தெளிவின்மையோட தான் இந்த கவிதைக்குள்ள நீங்க பயணிப்பீங்க. பார்க்கலாமா என்ன கவிதைன்னு? தண்ணீர் சிறகுகள். கவிஞர் கலாபிரியாவின் தண்ணீர் சிறகுகள் என்ற கவிதை தொகுப்பிலிருந்து ஒரு கவிதையை உங்களோடு இன்று நான் பகிர்ந்து கொள்ளவிருக்கின்றேன். இந்த புத்தகத்தை குறித்து சொல்றதா இருந்துச்சுன்னா, இங்க பெரும்பாலான கவிதைகளை நான் ரொம்ப ரசிச்சு ரொம்ப பிடித்து அடிக்கோடிட்டு நட்சத்திரம்லாம் வரைந்து வச்சிருக்கிறேன். இந்த புத்தகத்தை குறித்து என்னுடைய தயாஜி வெள்ளைரோஜா பிளாக்ஸ்பர் அப்படின்ற வலைப்பூவிலும் எழுதியிருக்கேன். இது இன்றைய கவிதைகள் சொல்லுவாங்கத்துல நான் ரசித்த ஒரு கவிதையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள போறேன். நான் அதை சொன்னேன் இல்லையா, இந்த கவிதையில் ஒரு எழுத்தாளரை பத்தி ஒரு குறிப்பு இருக்கும். அந்த எழுத்தாளரை நமக்கு தெரியாவிட்டால், அந்த எழுத்தாளரை நாம் வாசித்திருக்காவிட்டால் இந்த கவிதைக்குள்ள நம்மால் அவ்வளவு எளிமையாக போக முடியாது. கவிதைக்கு போகலாமா?
தி ஜானகிராமன் சொல்வார், தி ஜானகிராமன் சொல்வார், பார்ப்பதற்கும் வியப்பதற்கும் விஷயமா இல்லை, கை ரேகையையே ஒரு நாள் முழுக்க பார்க்கலாம். தி ஜானகிராமன் சொல்வார், பார்ப்பதற்கும் வியப்பதற்கும் விஷயமா இல்லை, கை ரேகையையே நாள் முழுக்க பார்க்கலாம். பார்த்து கொண்டிருந்தேன், பார்த்து கொண்டிருந்தேன். முதலில் முட்டுச்சந்துகளாய் தோன்றிய ரேகைகள், முதலில் முட்டுச்சந்துகளாய் தோன்றிய ரேகைகள் மேடுகள் தாண்டி ஓடும் கடலுள் வழியும் நதிகளாயின. பார்த்து கொண்டிருந்தேன். முதலில் முட்டுச்சந்துகளாக தோன்றிய ரேகைகள் மேடுகள் தாண்டி ஓடும் கடலுள் வழியும் நதிகளாயின அப்படின்னு இந்த கவிதையை கவிஞர் கலாப்ரியா முடிக்கிறாரு. மேல சொன்ன அந்த தி ஜானகிராமன் சொன்னாருன்னு ஒரு உரையாடல் இருக்கும் இல்லையா? தி ஜானகிராமனுடைய நேர்காணல்கள் நீங்க வாசிச்சாலும் அவர்களுடைய படைப்புகளை வாசிச்சாலும் இது இருக்கக்கூடிய ஒரு உண்மை உங்களுக்கு புலப்படும். இந்த கவிஞர் அதை தனது கவிதைக்கு ஒரு பாடுபொருளாக எடுத்து தான் கண்டதை, தான் தெரிந்து கொண்டதிலிருந்து தான் அறிந்து கொண்டதற்கு இந்த கவிஞன் இந்த கவிதையை கொண்டு போகிறான். ஒண்ணும் இல்லப்பா, வாழ்க்கையில சுவாரஸ்யமே இல்லப்பா அப்படின்னு சோர்ந்து போறதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லை. உன் கைரேகையே நீ பார்த்துட்டு இருந்தா கூட அதுல கூட விஷயம் இல்லாமலா இருக்கும் அப்படின்னு அவர் சொல்லிட்டு போயிட்டாரு. கவிஞர் கலாப்ரியா இது என்னவாக நமக்கு கொடுக்குறாருன்னா, நானும் அதே மாதிரி தான் உட்காந்து என் கைரேகையை பார்த்துக்கிட்டே இருந்தேன். முதல்ல அது முட்டு சந்தை தான் இருந்தது, அதுக்கப்புறம் எங்க போறதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் நான் கவனிச்ச, நான் ஆழ்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த கைரேகைகள் என்னவாக பரிணமிக்குது, மாறி இருக்குன்னு சொல்ல முடியுது, என்னவாக பரிணாமத்தை அடையுது அப்படின்னு சொல்றதுதான் இதுல கவிதை இருக்கு. அதுதான் இந்த கவிதையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கான காரணமாக அமையுது. மீண்டும் ஒரு முறை அந்த கவிதையை நம்ம வாசிச்சிடலாம். தி ஜானகிராமன் சொல்வார், பார்ப்பதற்கும் வியப்பதற்கும் விஷயமா இல்லை, கை ரேகையையே ஒரு நாள் முழுக்க பார்க்கலாம். பார்த்து கொண்டிருந்தேன். முதலில் முட்டுச்சந்துகளாக தோன்றிய ரேகைகள் மேடுகள் தாண்டி ஓடும் கடலுள் வழியும் நதிகளாயின. அப்பப்பப்பப்பா, எப்பேற்பட்ட ஒரு பார்வையாக இருக்கு. நண்பர்களே, நீங்க எழுதக்கூடிய நபராக இருந்தால் நீங்கள் வாசிக்கத்தான் வேண்டும். அதே மாதிரி நம்மை சுற்றி நடக்கும் ஒவ்வொன்றையும் அவதானிக்க வேண்டும். நீங்கள் எழுத்துத்துறையை தேர்ந்தெடுத்தால் நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கக்கூடிய அந்த துறையில் நமக்கு மூத்தவர்களாய் முன்னோடிகளாக இருக்கக்கூடியவர்களையும் நாம் வாசிக்கணும். நமக்கு ஈடாக எழுதுகின்றவர்களையும் நாம வாசிக்கணும். இவன்லாம் ஏன்ப்பா எழுதுனான்னு யாரையும் குறைத்து மதிப்பிடாமல் எழுது கொண்டிருக்கும் எல்லாவற்றையும் முடிந்த அளவு வாசிச்சுக்கிட்டே இருக்கணும்.
இந்த கவிதைக்கு அழகூட்டுறது என்னன்னா, தி ஜானகிராமன் பற்றிய அந்த ஒரு குறிப்பு தான். அந்த குறிப்பு இந்த கவிதையை இன்னும் ஆழமாக போக வைக்குது. நீங்க கவிதை எழுதக்கூடிய ஆளா, கவிதையை வாசிக்கிறதோட கவிதையை சுற்றி இருக்கிற எல்லாத்தையுமே நீங்க வாசிங்க. நம்ம வாசிக்கிற எல்லாமே தான் நம்முடைய படைப்புகளாக பரிணமிக்கும். அதுக்கு முக்கியமான ஒரு உதாரணமாக இந்த கவிதையை நம்ம பார்க்கலாம். சரிங்க, இன்றைய கவிதைகள் சொல்ல வாங்கத்துல கவிஞர் கலாபிரியாவின் தண்ணீர் சிறகுகள் எனும் கவிதை தொகுப்பிலிருந்து நான் எனக்கு ரொம்பவும் பிடித்த ரசித்த கவிதையில கவிதை ஒன்றை உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். மீண்டும் அடுத்த கவிதைகள் சொல்ல வாங்கத்தில் மேலும் ஒரு கவிதையோடு உங்களை சந்திக்கின்றேன். நீங்களும் இதே கவிதையை வாசித்தால் அல்லது கேட்ட இந்த கவிதை உங்களுக்கு என்னவாக புரிந்திருக்கு அப்படின்னு தவறாத சொல்லுங்க. அதே மாதிரி உங்களை பாதித்த, உங்களை ரசிக்க வைத்த, உங்களை கலங்கடித்த கவிதைகளையும் எங்களோடு நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். ButhagaSiragugal புத்தக கடையிலிருந்து தயாஜி. நன்றி, வணக்கம்.